மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியுடைய மேனாள் முதல்வர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் MS Abdul Salam Rahmani ஹசரத் கிப்லா அவர்கள் சனது வழங்கி ஆசியுரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். சிறப்புரை நிகழ்த்த மேலப்பாளையம் உஸ்மானிய அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் SS Hyder Ali Misbahi வருகை தந்திருக்கிறார்கள். மேலும் சிறப்புரை நிகழ்த்த தமிழக அரசு வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவர், ராமநாதபுரம் மாவட்டம் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் கே நவாஸ் கனி MP அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நம் அனைவர் சார்பிலே முகமலர்ந்து அகம் குளிர்ந்து அவர்களை வரவேற்றுக் கொள்கிறோம். இன்னும் சில நிமிடங்களிலே நம்முடைய மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியுடைய பொதுச் செயலாளர் வரவேற்புரை நிகழ்த்தவிருக்கிறார்கள். அருமை மௌலவிமார்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான அரபி குத்துபா இருக்கிறது. ஆனால் அந்த குத்துபா நிகழ்த்துகிற நேரம் கடந்து விட்டது. சில வார்த்தைகளோடு நான் நிறைவு செய்ய ஆசிக்கிறேன். وأيها الخريجون الأعزاء والمحصلون الأحباء، أوصيكم وإياي أولا بتقوى الله بالسر والعلانية في كل وقت وآن. எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் இரகசியத்திலேயும் பரகசியத்திலேயும் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக நாம் வாழ வேண்டும். காரணம், கமா காலல்லாஹு தஆலா இன் அவுலியாஹு இல்லல் முத்தகூன். முத்தகீன்கள் தான், இறையச்சம் உள்ளவர்கள் தான் இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக இருக்க முடியும் என்கின்ற ஞாபகத்தை நம்முடைய இதயத்திலே பதித்துக் கொள்ள வேண்டும். ونشكر الله على ما أنعم علينا لحمل كتابه القديم وكلام رسوله صاحب الخلق العظيم. ஏக இறைவனுடைய இறை வேதத்தை நம்முடைய இதயங்களிலே ஏந்தவும், எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கலாமை எடுத்துரைக்கவும் அல்லாஹ் நமக்கு நியமத்து வழங்கியிருக்கிறான். நம்மை பாக்கியசாலிகளாக ஆக்கியிருக்கிறான், நம்மை தேர்வு செய்திருக்கிறான். அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்கள். அல்லாஹ் கூறுகிறான், லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும்.
நீங்கள் நன்றி செலுத்தி வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு மென்மேலும் நான் நியமத்துகளை அருட்கொடைகளை அள்ளி அளிப்பேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். காரணம், لأننا قد تعلمنا الأصول والقواعد وبعض الفروع المتعلقة بها في المدارس العربية في جميع الفنون والعلوم. பல்வேறுபட்ட மார்க்க கலைகளை நாம் நம்முடைய மார்க்க கல்லூரியிலே கற்றிருக்கிறோம். கற்ற பிரகாரம் நாம் வாழ வேண்டும். ஆனால் கற்றது கையளவு என்கின்ற நினைப்பை நாம் என்றைக்கும் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா என்று அல்லாஹ் கூறுகிறான். குறைந்த அளவுக்கு தான் நீங்கள் இல்மு கற்றிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். என்றைக்கும் நாம் இறை அச்சத்தையும் இஹ்லாஸையும் கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலேயும் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான், தீர்வை தருவான் என்கின்ற இறைவசனத்தை அன்பு சகோதரர்களே, இளவல்களே தாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நேரம் சுருக்கமாக இருக்கிற காரணத்தினாலே சற்று விரைவாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய இந்த பட்டமளிப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்த நம் எம்பி அவர்கள் முதன் முறையாக இங்கே வருகை தந்திருக்கிறார். மதரசா தொடங்கி 113 நூற்றாண்டை கடந்து 13 ஆண்டுகள் கடந்தோடி விட்டன. ஹிஜ்ரி ஆண்டை நாம் கணக்கிட்டோம் என்றால் இன்னும் ஈராண்டுகளை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். 79ஆம் பட்டமளிப்பு விழா. இதோ இந்த மதரசாவை நிறுவிய ஸ்தாபகர் நம்ம அருகே இருக்கக்கூடிய இந்த மணிமண்டப ஹால் அருகே அடக்கம் பெற்றிருக்கிறார். ஆயிரக்கணக்கிலே மௌலவி ஆலிம் மிஸ்பாஹிகள், ஃபாசிதுகள், ஹாபிசுகள் மொத்தத்திலே உருவாகி இருக்கிறார்கள். மட்டுமன்று உலகமெங்கும் பரவி விரவி இருக்கிறார்கள். மார்க்க சேவைகள் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ், தர்சு துறையிலே, இமாமத்து துறையிலே, மற்ற பாடசாலைகளை மிகச் சிறப்பான முறையிலே நடத்துவதிலே, சொற்பொழிவிலே, இப்படி ஒவ்வொரு துறைகளிலேயுமே அவர்கள் மீன்களாக பிரகாசித்து வருகிறார்கள். இந்த பிள்ளைகளும் அப்படி பிரகாசிக்க வேண்டும் என நாம் ஆசைப்படுகின்றோம். எனவே அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் அன்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்று கேட்டால், இங்கே வந்திருக்கக்கூடிய நன்மக்கள், மேன்மக்கள், தாங்கள் ஜமாத்தார்கள் அத்தனை பேரும் தாங்கள் நியத்து செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய சாலிகான பிள்ளைகளை நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியிலே சேர்த்து இதன் மூலமாக நிறைந்த பரக்கத்தை பெறுங்கள். மிஸ்பாஹிகள் மிக சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மன மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்கிற கையோடு, ஆம், நம்முடைய எம்பி வந்திருப்பது நமக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல்வேறுபட்ட அலுவல்கள் பணிகளுக்கு மத்தியிலே 2 மாதங்களுக்கு முன்னாலேயே நாம் அழைத்த அந்த அழைப்பை மதித்து எப்படியும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பரக்கத்து பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். கேரளாவிலே முன்னாள் எம்பி அகமது சாஹிப் அவர்களுடைய ஃபங்க்ஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக மிக முக்கியமான ஃபங்க்ஷன். அது போன்று பல்வேறுபட்ட அலுவல்களுக்கு மத்தியிலே வகுப்பு வாரிய தலைவராக இருப்பது நமக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. மாஷா அல்லாஹ். நமது மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியிலே 147 ஏக்கர்கள் நிலம் இருக்கின்றன. அது அல்லாமல் நிறைய மனைகள், இடங்கள், கட்டிடங்கள் இருக்கின்றன. நாம் கடந்த மாதத்திலே அதற்காக வேண்டி ஒரு மஜ்லிஸை ஏற்பாடு செய்திருந்தோம். லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே சலவாத்துகள் ஓதி இந்த வக்ஃபு சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டிய அன்பான பெருமக்களே, நம்முடைய ஊர் மக்கள் பள்ளிவாசல்களிலே ஆரம்ப கல்வி பயில்கின்ற மற்ற பாடசாலைகளில் பயில்கின்ற பிள்ளைகள் 2 மாதங்களாக சலவாத்துகள் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதா பிள்ளைகள் உட்பட அந்த சலவாத்துகளை முன்வைத்து இந்த வக்ஃபு சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றே நாம் பிரார்த்தித்திருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஒருபோதும் நம்முடைய துவாக்கள் வீண் போகாது என்கிற நம்பிக்கை இருக்கிறது. மாஷா அல்லாஹ், நம்முடைய எம்பியினுடைய அந்த உயர்ந்த உள்ளம் நமக்கு தெரிந்திருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாவலாக இருக்கிறார். அன்பான பெருமக்கள், நான் சுருக்கமாக விரிவாக பேச விரும்பவில்லை. சுருக்கமாக நாம் சொல்லுகிறோம், அவர்கள் தங்களுடைய பயணத்தை மிக சிறப்பான முறையிலே செய்து கொண்டே இருக்கின்றோம். வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் மூமினீன், உங்களிடத்தில் ஈமான் இருக்கிற வரை, இறையச்சம் இருக்கிற வரை நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், உன்னதமானவர்கள். வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வலில் மூமினீன், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கும் உத்தம சத்திய மூமின்களுக்குமே கண்ணியம் கௌரவம் இருக்கிறது என்பதை நம்முடைய எம்பி அவர்களுடைய முன்னிலையிலே நாம் எல்லோருமாக இதை பகிர்ந்து கொள்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த பாதுகாவலாக இருப்பான். எங்கு சென்றாலும் சரி, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. காரணம், ஃபல்லாஹு கைருல் ஹாஃபிஸா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அல்லாஹ் தான் சிறந்த பாதுகாவலன். மிஸ்பாஹுல் ஹுதாவிலே எப்போது நீங்கள் உள்ளே நுழைந்து விட்டீர்களோ, உங்களுடைய பாதங்கள் பதிந்து விட்டதோ, மலக்குமார்களுடைய பாதுகாப்பு இருக்கு, நல்லோர்கள் நாதாக்களுடைய துவா பரக்கத்து இருக்கும், எங்கள் மதரசாவுடைய ஸ்தாபகருடைய துவா பரக்கத்து இருக்கும். காரணம், ஒரு முக்கியமான விஷயம், இந்த மிஸ்பாஹுல் ஹுதா நிறுவப்பட அடையாளம் காட்டியவர்கள் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். பானி ஹஜ்ரத் அவர்கள் இந்த கட்டடத்தை உருவாக்குவதற்கு முன்னாலே கனா கண்டார்கள், அங்கே இறை தூதரை கண்டார்கள், இறைநேச செல்வர்களை கண்டார்கள். இதே இடத்திலே அதற்கு பின்பு அந்த கனா மனம் நினைவுக்கு வந்ததற்கு பின்னால் தான் ஸ்கெட்ச் போட்டு இந்த மதரசாவை நிறுவியதற்கு பின்பு கனவிலே எப்படிப்பட்ட கட்டடத்தை கண்டார்களோ அந்த கட்டிடம் அப்படியே நிதர்சனமாக இருப்பதை பார்த்து மெய்யுருகி போனார்கள் என்று வரலாற்று ஏடுகளிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே எப்போது உங்களுடைய பொற்பாதங்கள் இந்த மண்ணிலே பதிந்து விட்டதோ, இந்த மிஸ்பாஹுல் ஹுதாவினை பதிந்து விட்டதோ, அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த பாதுகாவனாக. அல்லாஹும்ம அய்யிதுஹும் பில் மலாயிகா வ ரூஹில் குதுஸ் என்கிற அந்த துஆவோடு நாம் நிறைவு செய்கிறோம். வல்ல ரஹ்மான் இந்த மஜ்லிஸை கபூல் செய்து பொருந்திக் கொள்வானாக. நம் எல்லோருக்கும் எல்லா வகையான பாக்கியங்களையும் தந்தருவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறோம். இப்போது நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக்கல்லூரியுடைய பொதுச் செயலாளர் அல்ஹாஜ் எஸ் ஏ இக்பால் அண்ணன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தியதற்கு பின்பு நம்முடைய எம்பி அவர்களுடைய உரை நடைபெறும்.